எல்லாருமே தர்மம் வெல்லும்ன்றது தான் மூணு அணியும் பேசுது. என்ன பிரச்சனைனா எல்லாருமே தர்மம் வெல்லும் தான் பேசுகிறோம். இங்கேயும் மூணு அணி தான் இருக்குது. உள்ள உறுதி தான் வலிமையான அணின்றதை உணர்ந்து மீதி இரண்டு அணியும் ஒன்றா சேர்ந்தா நல்லது நமக்கு. நடுவரை பாருங்க, காவி உடை. அப்புறம் அவர் இஷ்டத்துக்கு எந்த அணி பிடிக்குதோ அதை ஜெயிச்சு வச்சிருவாரு.
இல்லை, அப்படியா இருந்தா கூட அப்படியா
அப்புறம் அப்புறம் அதை தான் தர்மம்னு வேற சொல்லுவார்.
இல்ல, அப்படியா இருந்தா கூட எனக்கு உங்களை தான் பிடிக்கும். நீங்க தான் கிட்டத்தட்ட காவியோட ஒத்து வர்றீங்க.
நடுவர் அவர்களே, நல்ல ஒரு தலைப்பு. ஒன்றும் இல்லைங்க இது. ஆனால் குடும்பம்ங்கிற இல்லறம் நடத்துறதுக்கே எதுங்க அவசியம்? சாதாரணமாக உடல் வலிமையா? வன்கொடுமைன்னு உள்ளே போட்டுருவோம். அறிவுத்திறனா? அறிவு இருந்தால் கல்யாணம் பண்ணிப்போமா? இப்போ நடுவர் அறிஞர்னு ஏன் சொல்கிறோம்? கல்யாணம் பண்ணிக்கல. இல்லை, நான் சொல்றது கரெக்ட் தானே?
சரிங்களா?
ஏன்னா தப்பான தகவலை சொல்லிடக்கூடாது, அதுக்கு தான். அப்போ குடும்பம் என்கிற அறத்துக்கு எது? உள்ள உறுதி. கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்துல ஒரு தெளிவு வரும் பாருங்க, இனிமேல் நமக்கு இதுதான், ஒன்றும் பண்ண முடியாது. அந்த உள்ள உறுதி தான் இல்லறம் என்கிற அறத்திற்கு ஆணிவேர். கம்பன் காட்டுகிற பாத்திரங்கள், தர்மம், அறம் எல்லாமே உள்ள உறுதியை தான். ஒரு நாடு நல்ல ஆட்சி, தர்ம ஆட்சி நடக்கிறது என்று சொன்னால் அவங்க அமைச்சரை பார்த்தா தெரிஞ்சிடும். ஏன்னா தசரதனுடைய அமைச்சர்களை கம்பன் சொல்லுகிறான், அவர்கள் உடல் உறுதி உள்ளவர்கள், அறிவுத்திறன் உள்ளவர்கள், ஆனால் உள்ளம் உறுதி மிக்கவர்கள். எப்படி தெரியுமா? மன்னன் அறத்திற்கு அப்பால் போனால் தன்னை கொன்றாலும் பரவாயில்லை என்று மன்னனுக்கு அறிவுரை சொல்லுகின்ற உள்ள கிளர்ச்சி, உள்ள உறுதியுட்டவர்கள். இதுல இருந்து ஒரு விஷயம் பாருங்க, அந்த காலத்துல ஆட்சியாளனுக்கு அமைச்சர்கள் அறிவுரை சொல்லியிருக்கான். இன்னொன்னு, அறிவுரை சொல்ற அளவுக்கு அமைச்சர் அறிவாளியா இருந்திருக்கான்.
அது அதுதான் அந்த உள்ள உறுதி தான். சார், ராமன் காட்டுக்கு போகிறான், சீதை கிட்ட வரான். நான் வரேன்றான், நானும் வருவேன்றான். இல்லை வேண்டாம், காடு கஷ்டம், உன் உடல் தாங்காது, எனக்கு தெரியும், என் அறிவு சொல்லுது, நீ இங்கேயே இரு. சீதை சொல்லுகிறாள், துன்பப்பட்டாலும் பரவாயில்லை, எனக்கு உள்ள உறுதி இருக்கிறது, உடன் வருகிறேன், நின் பிரிவெனும் சுடுமோ பெருங்காடு என்று கேட்கிறார். இந்த பெரியவங்களெல்லாம் லேடிஸ் கிட்ட எப்போ பாரு சுந்தரகாண்டம் படிங்க அப்படின்னு சொல்லக்கூடாது, இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். ஆமாங்க, சொந்தக்காரன் கல்யாணம் ஒய்ஃப் கிட்ட வரியான்னு, நீங்கள் போயிட்டு வாங்கண்ணா. இல்லைம்மா, நான் சும்மா இருக்கக்கூடாதா? ராமன் இருக்கிற இடத்துல தானே, ராமன் இருக்கிற இடம் தானே சீதைக்கு அயோத்தின்னு. அவ எப்பவுமே சிரிப்புங்க, நீங்கள் ராமருக்கு அயோத்தியில் இடம் இல்லையா, நீங்கள் என்ன இவ்வளோ பேசுறீங்கண்ணா? சார், எனக்கு எனக்கு ஜார்க்கண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சுங்க, ஜார்க்கண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சு. வீட்டு வந்தேன், எனக்கு ஜார்க்கண்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிடுச்சின்னு. பரவாயில்ல பரவாயில்லண்ணா, உங்களுக்கு சம்பளம் வந்தோன்னே எனக்கு போட்டுருங்கண்ணா. இல்லைம்மா ஜார்க்கண்டுன்னு நீங்கள் பார்க்காத இடங்க. அவளுக்கு என்னென்னா டிரான்ஸ்ஃபர் பண்ணது பிடிக்கலன்னு நான் வேலையை விட்டுற போகிறேன்னு என்னை மோட்டிவேட் பண்ணுறான். நீ பார்க்காத இடம் ஜார்க்கண்டு, நல்ல இடம், நல்லாலாம் இருக்குது அப்படின்னா. நான் சொன்னேன் ஹிந்தி தெரியாதம்மான்னு. இப்போ என்னங்க கஷ்டம் ஹிந்தி தெரியலன்னா? அவோ உடுப்பி ஹோட்டல் போய் பாருங்க, பீகார் அசாம்லேருந்து எவ்வளோ பையனுங்க சர்வராக வேலை செய்கிறானுங்கண்ணா. யார் கூட நம்மளை கனெக்ட் பண்ணுறா பாருங்க. நான் இத்தனை எம்பிஏ படிச்சிருக்கிறேன். இது சீதை. ஒரு அவன் காட்டுகிற பெண்ணுடைய உள்ள உறுதி, குடும்பத்துடைய உள்ள உறுதி. கோசலை இன்னும் ஒரு படி மேலே. ராமன் வந்து சொல்லிட்டான் காட்டுக்கு போறேன்னு. அவன் சொல்றா பரத நல்லவன் அதெல்லாம் சொல்றா, இருந்தாலும் தாய் இல்லையா, தன் மகன் காட்டுக்கு போகிறானே என்ற கவலை அவளுக்கு இருந்தது. சரி ஒன்று செய்வோம், போய் தசர அவன் யோசிக்கிறான், தசரதங்கிட்ட போய் இந்த கைகை ஒரு வரம் கேட்டான். சரியா, நம்மளும் போய் ஒரு வரம் கேட்போம், நம்மளும் ஒய்ஃபு தானே. இப்போ தசரதன்கிட்ட என்ன வீக்னஸ்லாம் லேடிஸ் யார் போய் கேட்டாலும் வரம் கொடுத்துருவான். சரி நம்மளும் போய் கேட்கலான்னு நினைச்சா, நினைச்சவ என்ன நினைச்சா, அரசன் தோற்றான் மெய் என்று உலகம் சொல்லும் பழிக்கு சோர்வாள். நம்ம போய் கேட்டு அவனை இருதலை கொல்லி எறும்பு ஆக்கக்கூடாது. நமக்கு ஏதாவது ஓகே சொல்லிட்டானா அவன் தப்பு பண்ணிடுவான். அதனால நிறுத்திடுவோம். சார், தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, தன் மகன் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, தன் கணவன் நல்லவா நல்லா இருக்கணும்னு நினைச்சா பாருங்க, அவ ஒய்ஃபு
சவால்.
கோசலை.
எந்த அறமாக இருந்தாலும் உள்ள உறுதி தான். தம்பி பேசுறாரு, நல்லா பேசினார், வில்லாற்றல் நல்லா பேசினார். ஒரு சின்ன உதாரணம், ஒரு போலீஸ்காரங்க டீ கடை வாசல்ல சைக்கிளை வச்சுட்டு டீ குடிச்சு வந்தான். வந்து பார்க்குறான், அவன் சைக்கிளே எவனோ தூக்கின்னு போயிட்டான். டென்ஷன் ஆயிட்டான். ஒரு போலீஸ்காரன் சைக்கிளை தூக்கிட்டு போயிட்டானே, டீ கடைக்காரனை பார்த்து கேட்டான், என் சைக்கிள் இங்கே விட்டுருந்தேனே பார்த்தியாண்ணா? அவன் விடு சார் வேற எடுத்துக்கலாம் அப்படின்னா, வேற வாங்கிக்கலாம்ல வேற எடுத்துக்கலான்னு. சைக்கிள் போனது கூட போலீஸ்காரனுக்கு கஷ்டம் இல்லை சார். அந்த சைக்கிள் அவங்க சைக்கிளில் ஒரு சைடு பாக்ஸ் வச்சுருப்பாங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் தான் பழ வண்டிக்காரனை மிரட்டி பத்து மாம்பழம் உள்ளே போட்டிருந்தான். அத்தோடு தூக்கின்னு போயிட்டான் அவன். அதுதான் அவனுக்கு டென்ஷனு. ரெண்டே நாள் கண்டுபிடிச்சான் அவனை. கண்டுபிடிச்சிட்டு அவனை பிடிச்சிட்டுண்டா, என்ன தைரியம்தான் போலீஸ்காரன் சைக்கிளையே நீ திருடுவேன். நான் தெரியாமல் திருடிட்டேன் சார். நான் சைடில் இவ்வளோ பெரிய பாக்ஸ் இருக்கவனுமே தெரிவான் அவன் உனக்கு போலீஸ்காரன் வண்டின்னு அப்படின்னா. அதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்டான், அதை விடு, சைக்கிள் திருடினதை கூட விடு, அந்த பாக்ஸில் ஒரு பத்து மாம்பழம் வச்சுருந்தேன், அதை என்ன பண்ணேன் நான்? அவன் சொன்னான், இல்லைங்க பார்த்தேன், வீட்டுக்கு போயிட்டு மாம்பழம் உனக்கு பிடிக்குமேன்னு ஆசையாக வாங்கின்னு வந்தேன்னு ஒய்ஃபு கிட்ட கொடுத்தங்க. நான் போலீஸ்காரன் அதே வசனத்தை தான் அவன் ஒய்ஃபு கிட்ட சொல்லலாம்னு நினச்சின்னு இருந்தான் சார். இப்போ அந்த போலீஸ்காரன் அந்த அந்த ஆளை என்ன கொடுமை பண்ணியிருப்பான்னு மன உங்களுக்கு மனசாட்சிக்கு விடுறேன். ஆனால் ஒரு சாதாரண காவலனே இப்படி இருக்கிறான். உலகை காக்க வந்த பெருமான் தன்னுடைய மனைவியை கூட்டி சென்று எதிரிலே நிற்கிற ராவணனிடம் ஒன்றுமே இல்லை, ஒரு ஒரு ஆயுதமும் இல்லாமல் நிராயுதபாணியாக நிற்கிறான். போட்டு தூக்கி அடிச்சு முடிக்க வேணாவா கதையை, இன்று போய் நாளை வா என்கிறான். அதுதான் கம்பன் சொன்னது. என்ன தெரியுமா? அறம் என்பது அறத்தின் வழியே வெல்ல வேண்டும் என்பதுதான் கம்பன் காட்டிய கதை. இதைத்தான் நாங்கள் உறுதியாக சொல்லுகிறோம். இது பரவாயில்லை, ஒரு வார்த்தை சொன்ன சொல்ல காப்பாற்றணும். இந்த தசரதன் மாதிரி பாவம் யாருமே இல்லை. மனைவி சத்தியம் கேட்கிறான். சார் மனைவி சத்தியம் கேட்டால் கொடுக்கலாமா சார்? அறுபதாயிரம் கல்யாணம் பண்ணி என்ன பிரயோஜனம்? எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இப்போ நம்ம யாராவது சட்டுன்னு எஸ்ன்னு சொல்கிறோமா? இல்லை. தமிழில் எவ்வளோ நல்ல வார்த்தை இருக்குது. ஏதாவது கேட்டால் கூட ஆவட்டம் பார்க்கலான்னு. இந்த ஆவட்டம் பார்க்கலான்றது முடிஞ்ச கதைன்னு அர்த்தம். இப்போ என் ஒய்ஃப் தெளிவாயிட்டான். இந்த நான் உனக்கு கேட்பேன் ஆவட்டம் பார்க்கலான்னு சொல்லக்கூடாது, கேட்டால் சரி பண்ணிட்டா போச்சுன்னு. தமிழில் வேற வேற வார்த்தை இருக்குது. கைகை வரம் கேட்கிறாள், இவன் என்ன பண்ணியிருக்கணும்? கைகை வரம் கேட்கிறான், இவன் என்ன பண்ணியிருக்கணும்? ஏற்கனவே டிக்ளேர் பண்ணிட்டு வந்தான் ராமன் தான் அரசன். இவன் என்ன நியாயமாக பண்ணியிருக்கணும்? உடல் வலிமை மிக்கவன் தயரதன். கைகையை ஒன்று போட்டு அரண்மனை வைத்தியனை கூப்பிட்டு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் யாருக்கும் தெரியாமல் வைத்தியம் பண்ணு.
கதையை முடி, நான் ஒரு வருஷம் கழிச்சு மணிமண்டபம் கட்டிக்கிறேன் சொல்லியிருக்கணும்ல, சொல்லலை. சரி, வேற என்ன பண்ணியிருக்கணும்? இவன் அறிவாளிங்க, புத்தி கூர்மை மிக்கவன், அரசன் இல்லையா, அறிவாளி. என்ன பண்ணிருக்கணும்? வசிஷ்டரை கூப்பிட்டுருக்கணும். இங்கே வா, எந்த நேரத்தில் இவன் என்ன வரம் கேட்குறா பாரு சொல்லியிருந்தானா எல்லா பழியும் கைகைக்கு போகணும். கெஞ்சுறான் சார், கண்ணே வேண்டும் என்னும் ஈயக்கடவன் கெஞ்சறான். கம்பன் நிறைய பேர் படித்து நிறைய நிறைய அர்த்தம். எனக்கு கம்பன் சில விஷயத்துலலாம் உதவுவான். ஒய்ஃபு கிட்ட எப்படி சண்டை போடணும்னு கம்பன் எனக்கு சொல்லி கொடுத்துருக்கான். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. நீங்கள் அந்த மாதிரி புரிஞ்சா கூட பக்கத்து பேஜுக்கு போயிடுவீங்க. ஆமாங்க, இப்போ வீட்டில் சண்டை நடக்குதுங்க. சண்டையில் கோவத்தில் நம்ம லூசு அப்படின்னு திட்டிடுறோம். யார? ஒய்ஃபை. திரும்பி அவங்க நீ தான் லூசுன்னுவான். கம்பன் அது இல்லை, அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொன்னான். எப்படி சொல்லணுமா? லூசுன்னு சொல்லக்கூடாது நேரா. ராமசாமி பையன் பொண்ணு மாதிரியா பேசுற, லூசு மாதிரி பேசுற அப்படின்னு ஒன்று, நம்ம அப்பா நல்லவர், நம்மளை தான் இவர் சொல்றாரு, சீ போங்க அப்படின்னு. ஆக்சுவலாக ராமசாமி தான் பெரிய லூசு. இதில் பாருங்க, இதில் பாருங்க, இவன் திடீர்னு கெஞ்சிக்கிட்டே வந்து பெண்ணே அப்படின்றான். யாரு? தசரதன். கைகை பெண் அன்னைக்கு தான் தெரியுமா? கைகைக்கு தான் பெண்ணுன்னு தெரியாதா? பெண்ணே வன்மை கேகையன் மானே, என்னது ராமசாமி பொண்ணுன்ற மாதிரி கேகையன் மானே, நீ யார் பொண்ணுடா? ஒரு ராஜா வீட்டு பொண்ணு, கொடுத்து பழக்கப்பட்ட குடும்பம், ராஜா வீட்டு குடும்பம், நீ போய் பிச்சை எடுக்கிற அப்படின்னு கெஞ்சறாங்க. ஆனால் அப்படியும் அவள் சரி வராததினால் தன் உயிரை விடுகிறானே சொன்ன சொல்லுக்காக, எப்படி வேணாலும் மாற்றி பேசியிருக்கலாம், தன் உயிரையும் விடுவதற்கு தயாராக இருக்கிறான் என்று சொன்னால் அதுதான் கம்பன் அறத்திலே உள்ள உறுதியை ஊக்கமாக காட்டிய இடம். சார், அனுமனை பற்றி எல்லாரும் சிறப்பாக சொன்னாங்க. நீங்கள் எல்லாரும் அனுமன் அறிவு கூர்மை. நம்ம ராமசாமி என்ன சொல்லும் போது எனக்கு பயந்துட்டேன். அனுமன் வந்து அறிவுத்திறனால மருந்து மலை எடுத்துன்னு வந்தார். மருந்து மலை ஏதோ அனுமார் ஏதோ மருந்து விற்கிற ஒரு மாதிரி. நீங்கள் அதுக்கடுத்து வேற மலைப்பாம்பு என்னென்ன ஏதோ கூட்டு வியாபாரம் ஏதோ பண்ணுறீங்களா? அனுமன் போய் மலை அறிவு, அதெல்லாம் அறிவுத்திறன்லாம் இல்லை, சொல்லி அனுப்புகிறாங்க போய் எடுத்துன்னு வான்னு. இல்லை அப்படிதானே சொல்லி தான் அனுப்பிச்சாங்க, அங்கே போய் எடுத்துன்னு வான்னு. முதல்ல கடல் தாவத்துக்கு சொல்லி தான் கொடுத்தாங்க.
அனுமன், நீங்க ஒன்று பார்க்கணும், இலங்கையை சுற்றி வருகிறான். மண்டோதரியை முதல்ல பார்க்குறான், சீதையோன்னு நினைக்கிறான். அப்புறம் இல்லை அண்ணா திடீர்னு அவனே நினைக்கிறாங்க, என்ன இந்த ராவணன் வந்து நம்ம நம்முடைய தெய்வத்துக்கு தெரியாமல் மனைவியை எடுத்துகிட்டு வந்த மாதிரி நாமளும் இங்கேருந்து மண்டோதரியை தூக்கிட்டு போயிடலாமான்னு நினைக்கிறானா? சரியா சொல்கிறேன்னா? அதையும் விடுங்க. கடைசியில் சீதையிடம் கேட்கிறான், நீங்கள் என்னுடைய முதுகில் விட்டு கொள்ளுங்கள், நான் உங்களை கூட்டிக் கொண்டு செல்கிறேன்னு. எங்கள் அணில கூட சொன்னாங்க. அப்போ சீதை சொன்னது, என் சொல்லி நான் சுடுவேன், அதெல்லாம் வேற. சீதை சொன்னது எது தெரியுமா? பதம் வஞ்சித்த நாய்களின் நின்ற வஞ்சனை நீயும் நினைத்தியோன்னு கேட்கிறான். அதாவது அவர்கள் என்ன செய்தார்களோ அதே போல நாமும் செய்ய வேண்டுமா? இல்லை. அப்போது அவள் நம்பியது ராமனுடைய வில்லை அல்ல, அவள் நம்பியது தன்னுடைய உள்ள உறுதியை. என்ன ஆனாலும் சரி, அறத்தின் வழியேதான் அறம் வெல்ல வேண்டும் என்று கம்பன் எல்லா இடங்களிலும் காட்டினான் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன்.